வெளிப்படுத்த விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது ஆண்டவர் தமக்குரியதான சுபாவங்களை அந்த ஒன்றாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லுகிறார் அவருக்கு என்னென்னலாம் சுபாவம் இருக்கு அவர் எப்படி இருப்பார் அப்படின்றத ஓவராலா அந்த ஒன்றாம் அதிகாரம் வெளிப்பட்ட விஷயத்தில் சொல்லுவார் அவருடைய கண்கள் அக்கணிச்சுவாலையாக இருந்தது அவருடைய வஸ்திரம் வஸ்திரத்தை போல இருந்தது அவருடைய அவர் பாதங்கள் வெண்கலத்தை போல இருந்தது அவருடைய தலை வெண்பஞ்சை போல் இருந்தது அவர் கையில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டு இருந்தார் இப்படி எல்லாத்தையும் சொல்லிடுவார் ஓவராலாக கொடுத்துட்டு ஒவ்வொரு சபைக்கும் ஆண்டவர் சொல்லும் போது ஒவ்வொரு பார்ட்டாக அதை பிரித்து கொடுப்பார் அந்த ஒன்றாம் அதிகாரத்தில் எல்லாம் முழுமையாக ஆண்டவரை வந்து யோவான் பார்ப்பார் அதாவது அவருடைய ஸ்பிரிச்சுவல் வியூவை பார்ப்பார் பார்த்துட்டு அதை பார்ட்டாக பிரித்து ஒவ்வொரு சபைக்கு ஏபேசுக்கு சொல்லும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சிவன சபைக்கு சொல்லும்போது வாசிங்க முந்தினவரும் பிந்தினவரும் ஒவ்வொரு அதாவது ஓவராலாக அவருடைய விஷயத்த சொல்லிட்டு அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து ஒவ்வொரு சபைக்கும் சொல்லிக்கொண்டே வருவார் அப்படி வரும்பொழுது அந்த குறிப்பாக சபைக்கு எழுதும்போது முதலாவது எழுதும்போது கர்த்தர் சபையை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னென்னா ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் ஏழு பொன் குத்து விளக்குகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அதிகாரத்திலேயே நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் இரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்குகளின் இரகசியத்தையும் எழுது அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம் நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் இந்த ஏழு சபை என்பது இயேசு கிறிஸ்து பரமேரி போனதுலேருந்து திருப்பி வந்து சபையை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலகட்டம் வரைக்கும் இந்த முழுமையாக உன் காலகட்டங்கள் அந்த ஏழையும் பிரித்து கொடுத்துருப்பாரு அந்த ஏழு சபைகளுடைய காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம் அப்போ இந்த ஏழு சபைகளை குறித்து சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை என்னென்னா ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா என்ன அர்த்தம் கர்த்தர் இந்த ஏழு சபைகளுக்கு நடுவில் என்ன செய்ய விரும்புகிறார் உலாவ விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்குறோம் இந்த உலாவுதல் அப்படிங்கிறதான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம் இதுதான் கர்த்தருக்கு சபை மேலே உள்ளதான மிக முக்கியமான ஒரு விருப்பம் சபையை ஆண்டவர் படைக்கும் பொழுது அல்லது ஒரு சபையாக முதல் முதல்ல ஸ்தாபிக்கும் பொழுது கர்த்தர் சபையை பார்த்து விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம் மத்தியிலே அவர் உலாவ விரும்புகிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசாசை குறித்து சொல்லப்படும்போது எஸ்ஐக்கே இருபத்தி எட்டில் அவன் வந்து நிறைய கற்களுக்கு நடுவிலே உலாவி கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்குறோம் இந்த கற்கள் என்ன என்ன அப்படிங்கிறதான் நிறைய விஷயம் இருக்குது ஆனால் கர்த்தர் அவனை வைத்ததான நோக்கம் என்னென்னா உலாவிக் கொண்டிருதல் உலாவிறதுன்னு அவங்களுக்கு தெரியும் ஜஸ்ட் வாக் அல்லது அவங்க மத்தியில் அவர் வந்து ஒரு ரிலாக்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கிற பேர் தான் உலாவுதல் வேக வேகமாக நடக்கிறது வேற ஓடுறது வேற இப்போது பவுல் சொல்கிறாரு நல்ல போராட்டத்தை போராடினேன் இப்போ எளியா பார்க்குறாரு இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்து நடக்கிறது வேற ஓடுறது வேற ஸ்பிரிச்சுவலாக சொல்கிறேன் அதே மாதிரி உலாவுதல் என்பது ஒன்று இருக்கிறது அதாவது ரிலா உலாவுதல் என்பது ரிலாக்ஸ் அப்படியே தேவன் அவங்களோடு கூட பேசிக்கொண்டு அப்படி ஒரு தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் கத்தர் வைத்தார் அப்படி உலாவி கொண்டிருந்த இந்த பிசாசு நல்லா கவனிச்சு கொள்ளுங்கள் உலாவி கொண்டிருந்த இந்த பிசாசு கீழே விழுந்ததான் ஆண்டவர் அவரை தள்ளிட்டார் அந்த உலாவும் போது அவனுக்குள்ளே ஒரு பெருமை வருகிறது அவன் வந்து என்ன செய்கிறான்னா நான் ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன் நான் வந்து என்ன செய்வேன் வடபுறத்தில் உள்ள நகரத்துக்கு நான் இதாகவேன் சிங்காசனத்தை போடுவேன் இப்படி நிறைய விஷயத்தை செய்கிறான் போது கத்தர் என்ன பண்ணுறார் அவன் அங்கே தள்ளிடுறார் நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி அந்த இடத்துக்கு தான் ஆதாமை உண்டாக்க வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் அதுக்கு தான் மளிகை ரெண்டு பதினஞ்சில் அவர் ஒருவடை அல்லவா உண்டாக்கினார் இப்போது அவங்ககிட்ட அந்த அவனை உண்டாக்கிட்டு அந்த இடத்துல தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு இந்த பிசாசர் நேரத்தில் தான் ஆதாமை கொழந்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் ஆனால் இப்போ ஆதாமை உருவாக்கி விட்டு கொண்டு வந்து வச்சுட்டு ஏதேன் தோட்டத்தில் வச்சுட்டு கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்னு கேட்டால் ஆதாமோடு கூட உலாவ விரும்புகிறார் மாதியாம மூணு எட்டு வாசி பகலின் குளிர்ச்சியான வேலையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அப்போ தேவன் என்ன பண்ண விரும்பி இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா மனுஷனோடு கூட உலாவ விரும்புகிறார் இந்த தோட்டம் என்பது எதுக்கு அடையாளமாக இருக்குன்னா பேரடைஸ்க்கு அடையாளமாக இருக்கு பரதீசிக்கு அடையாளமாக இருக்கு அந்த பரதீசியில் தேவன் உலாவுகிறவராக ஏன்னா பரதீசியின் மத்தியில் இருக்கிற வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சம் அப்படிங்கிறார் அதே மாதிரி தோட்டத்தை பார்த்தீங்கன்னா தோட்டத்தின் நடுவிலே ஒரு ஜீவ விருட்சம் அப்படி இருக்கும் பொழுது இந்த பரதேசி என்பது தோட்டத்துக்கு அடையாளமாக இருக்கிறது அப்போ தோட்டத்தில் உலாவுகிற தேவன் பகலில் குளிர்ச்சியான வேலையில் அந்த குளிர்ச்சியான வேலை என்பதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு இப்போ தேவனுடைய அந்த அந்த வர டைம் இருக்கு இல்லையா அதை பேஸ் பண்ணி தான் அவருடைய மனநிலை இருக்குன்னு பார்க்குறோம் உதாரணமாக சோதமாக அழிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா மம்ரையின் சமபூமிக்கு வருவார் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆபிரகம எப்போ பார்க்க வருவார்னா பகலில் உஷ்ணமான வேலையில் அப்படின்னு இருக்கோம் நம்ரையின் சமபூமியிலே ஆபரகமை என்ன செஞ்சார் கர்த்தர் உத்தமான வேலையிலே சந்திக்கும்படி வந்தார் அப்படின்னு அப்போ உஷ்ணமான வேலைன்னா சூடு கர்த்தர் கோவமாக இருக்கார் இதை யார் கரெக்டாக புரிஞ்சுப்பான்னு கேட்டிங்கன்னா எளியாக புரிஞ்சுப்பார் பொண்ணு ராஜாக்கள் பத்தம்போதில் கர்த்தர் எலிய வெளியே வர சொல்லுவார் சிங்க கெபியை விட்டு ஆனால் எளிய வரமாட்டார் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நடக்கும் முதலாவதாக பெரும் காற்று வீசும் கண்மலையை பழக்கத்தக்கதான காற்று வீசும் அக்கினி வரும் பூமி எதிர்ச்சி வரும் அதில் திருப்பி திருப்பி ஒரு வார்த்தை சொல்லும் அதிலே கர்த்தர் இல்லை அப்படின்னு இருக்கும் அதோட அர்த்தம் என்னென்னா கர்த்தர் அந்த மைண்டில் இல்லை அழிக்கிற இடத்துல இல்லை அப்படின்னு அர்த்தம் அப்போ பகலில் குளிர்ச்சியான வேலைன்னா என்ன அர்த்தம்னா கர்த்தர் கூலாக இருக்கார் உலாவுகிறதான தேவன் ஸோ காட் நம்மக்கிட்ட விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மோடு கூட அவர் உலாவ விரும்புகிறார் ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் அப்படின்னு இருக்குது இல்லையா அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும்பொழுது நோவை குறித்து வேதம் சொல்லுகிறது நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் இந்த சஞ்சரித்து கொண்டிருந்தானுங்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வாக்டு வித் த காடுன்னு இருக்குது தேவனோடு கூட நடந்து கொண்டு இருந்தான் இந்த தேவனோடு கூட நடந்து கொண்டிருக்கிற அந்த அனுபவம் தான் தேவனோடு கூட அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கும் தேவனோடு கூட நடந்து கொண்டிருக்கிற அந்த அனுபவம் தான் நோவாவை பேழைக்குள் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு காரணமாக இருக்கிறது அப்போ தேவன் மனுஷனோடு கூட நடக்க விரும்புகிறார் அதுதான் வசனம் சொல்லுது தேவன் பகலில் குளிர்ச்சியான வேலையிலே ஊலாபும்படி வந்தார் அப்படின்னு இருக்கு இப்போ தோட்டம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இயேசாய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தின்படி தேவனுடையதான சபை எனக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு தோட்டம் உண்டு அப்படின்னு சொல்றார் அப்போ ஆண்டவர் தேவனுடைய சபையிலே உலாவும்படி வருகிறார் தோட்டத்துக்குள்ள எப்ப வராரு குளிர்ச்சியான வேலையில் வருகிறார் குளிர்ச்சியான வேலைனா என்ன தேவன் சந்தோஷமாக கூலாக மனவாளன் மனவாட்டியோடு குடு வாரும் நேசரே நாம் வயல்வெளியில் போய் தங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியதான தேவன் உலாவ விரும்புகிறார் ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா முதல்ல உலாவி கொண்டிருந்தாள் இல்லையா இசைக்கல் இருபத்தெட்டு பதினாலில் ஒருத்தன் உலாவை கொண்டிருந்தவன் மனமேட்டுமை அடைந்து அல்லது பதவி ஆசை பிடிச்சி அல்லது மேலே வரணும்னு நினச்சி விழுந்து போனான்னு பார்க்குறோம் ஸோ உலாவும் பொழுது ஒரு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது முதல்ல உலாவினவன் அந்த மனமேட்டுமை அடைந்தவனாக பெருமை அடைந்தவனாக இவ்வளோத்துக்கு நடுவில் நம்ம தான் உலாவுகிறோம் நம்ம தான் சீஃப் அப்படிங்கிற மாதிரி அவன் விழுந்து போனான் இப்போ அடுத்து கத்திர என்ன செய்கிறாரு மனுஷனோடு கூட உலாவும்படி வருகிறார் இப்போ மனுஷன் என்ன சொல்கிறான் வசனம் சொல்லுது பகலில் மூணு எட்டு வாசிங்கமாக ஆதியாக மூணு எட்டு பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒழித்துக் கொண்டார்கள் தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த சத்தம் தேவன் உலாவுகிற ஒரு சத்தம் இருக்கு அந்த உலாவுகிற சத்தம் அவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது வசனம் சொல்லுது அப்பொழுது அவர்கள் சத்தத்தை கேட்டார்கள் ஆதாமும் அவன் மனைவியும் தேவன்கத்தோட சத்தம் விலகி தோட்டத்தில் அப்போது அவன் சொல்கிறான் பத்தாவது வசன வாசிங்க அதற்கு அவன் நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து பயந்து அப்படின்னா என்ன அர்த்தம் கர்த்தர் உலாவுகிற சத்தம் அவனுக்கு என்னவா இருக்கிறது பயத்தை உண்டு பண்ணுகிறது தேவன் உலாவும் போது பயம் வருமா யோசித்து பாருங்க ஒருத்தர் வேகமாக நடந்து வர்றாருன்னு நமக்கு பயம் வரும் அவர் வர்ற வேகத்தை பார்க்கும்போது நம்ம என்ன செய்யும் சில நேரத்தில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு கணவர் வருவார் அவர் வரும்போது அவர் செருப்பு விடுற வேகத்துலேயே அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போயிடும் இருந்தாலும் இன்றைக்கி என்ன செய்யறீங்கள சரியில்லை அப்படின்னு அவர் செருப்பு விட்ற வேகமே அப்போ அந்த நடையை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும் சொல்ல முடியும் உலாவும் போது பயம் வருமா தேவன் உலாவை வருகிறார் பகலில் குளிர்ச்சியான வேலையிலே உலாவும்படி கூலாக ரிலாக்ஸாக கற்றுற வர்றார் உங்களோடு கூட நான் சஞ்சரிக்க விரும்புகிறேன் ஐ வாண்ட் டு வாக் வித் யூ அதான் திட்டம் அப்படி தேவன் இவ்வளவு கூலா இருக்க அந்த நேரத்தில் அந்த சத்தம் பயத்தை உண்டு பண்ணுமா வசனம் சொல்லுது அந்த அந்த சத்தத்தை கேட்டு பயந்து பயம் கேட்டால் ஒரு கோபமான சத்தத்தை கேட்டால் பயம் வரணும் இப்ப எலியாவுக்கு வந்து பயம் வந்துச்சு காரணம் என்னன்னா கண்மலையை பிளக்கத்தக்கதான ஒரு ஒரு சவுண்டு பெருங்காற்று அதை பார்த்தா பயம் வருது நியாயம் இருக்கு இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு பயங்கரமான இடி இடிச்சுது மின்னல் ஒரு அந்த காட்சி அவர்களுக்கு பயத்தை உண்டாக்கிது அந்த பயம் வந்ததுக்கு நியாயம் இருக்கு இப்போ உலாவுகிறதுல நியாயம் வருமா பயம் வருமா யோசிச்சு பாருங்க பல நேரத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இப்போ அப்படிதான் இருக்கிறார் இப்போ நம்ம கூட அப்படிதான் இருக்கிறார் அதுவும் இந்த கிருபையின் காலம்னு சொல்ற இந்த காலத்துல அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டு சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த இடைப்பட்ட காலத்தில் கர்த்தர் நம்மதியில் உலாவுகிறவராய்த்தான் இருக்கிறார் கர்த்தர் இன்னும் நம்ம மேல கோமாவே இல்லை இப்போ கூட பாருங்க கர்த்தர் கோவப்பட்டாருன்னா பழைய ஏற்பாடாக இருந்துச்சுன்னா நியாயப்பிரமணமாக இருந்துச்சுன்னா சர்ச்சில் ஒருத்தர் கூட இருக்க மாட்டோம் டெய்லி பத்து பேரை நம்ம கொண்டு போய் புதைக்கிற வேலை தான் இருக்கும் அவ்வளோதான் நடக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு கர்த்தர் அடிக்கிற கோவத்தில் இருந்து அதுவும் புல்பீட்டில் ஆரம்பிக்கும் அது அப்படி தான் சொல்கிறாரு மூப்பர் இடத்தில் தொடங்குங்கிறார் ஆனால் இது புதிய ஏற்பாட்டு காலமாக இருக்கிறதுனால இயேசுகிற ரத்தம் சிந்தப்பட்டதுனால கர்த்தர் இன்னும் பொறுமை உள்ளவராக இருக்கிறார் நீடிய பொறுமை இருக்கிறார் ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க எப்போ உங்களுக்கு தேவனிடத்தில் பயம் இருக்கிறது உங்களுக்கு எப்போ பயம் வருதுன்னு பாருங்க தெளிவாக தெரியும் நீங்கள் சர்ச்சுக்கு நல்லா வந்துகிட்டு இருக்கிறீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறீங்க எப்போ நீங்கள் தேவனை விட்டு கொஞ்சம் தூரம் போறீங்களோ உங்களுக்கு பயம் வரும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பயம் வரும் இந்த பயம் எதனால் உண்டாகிறது எனக்கும் தேவனுக்கும் உள்ள ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கட் ஆகுது அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கட் உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும் ஒரு பயம் வரும் இப்போ பாருங்க வீட்டில் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கிறீங்க உங்க வீடு தான் பூட்டி இருக்கு உள்ள உட்காந்துருக்கீங்க திடீர்னு மொத்த கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு ஆஃப் உடனே டக்குன்னு ஒரு பயம் வரும்ல அய்யோ அப்படின்னு ஒரு சவுண்ட் வருதுல்ல அது எதனால் வருது நம்ம வீடு தான் பூட்டி தான் இருக்குது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அந்த இருட்டு வந்த உடனே ஒரு சின்ன பயம் வருதுல்ல அதே மாதிரி தான் நாம் தேவனோடு கூட உலாவுகிறவர்கள் தான் தேவன் நம்மோடு கூட உலாவாக தான் இருக்கிறார் இப்போவும் தேவன் உலாவுகிறவர் தான் மாற்றுக்கிறதே கிடையாது இன்னும் அமைதியா இருக்கிறாரு பொறுமையா இருக்கிறாரு அன்பா இருக்கிறாரு ஆனால் நமக்கு கர்த்தருடைய சத்தம் பயமா இருக்கிறது கர்த்தர் சில நேரங்களில் நமக்கு இருதயத்தில் ஒரு பயம் வருது இதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆவியானவர் வரும்போது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார் அந்த உணர்த்துகிறது இருக்குல்ல அந்த உணர்த்துகிறது நமக்கு என்னவாகுதுன்னா பயமா மாறுது இப்போ அப்பா வந்துட்டு அடிக்க மாட்டாரு ஆனா அவர் பேசுற வேகமே அந்த அவர் சொல்ற விஷயமே நமக்கு என்னத்தை செய்யும் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்போ வந்து என்னடா என்ன அப்படின்னு ஒன்னே அவனே யோசிப்பான் இவர் எது கேட்குறாரு இது என்னவாக இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும் தெரியுமா பல நேரங்களில் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலையே அவங்க கேட்கறது சாஃப்டாக தான் இருக்கும் எதனால் இல்லை ஏன் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் அவர்கள் செய்கிறது சாதாரணமாக இருக்கும் நமக்கு அது என்னவாக்குது பயங்கர பயத்தை உண்டாக்குகிறது இப்போ தேவன் உலாவுகிறவரை தான் இருக்கிறார் மாற்று கருத்தே இல்லை இன்னும் கிருபை நம்மேல் இருக்கிறது இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கிறார் ஆனால் அவைகளுக்கு நடுவில் அவர் உலாவும் போது ஏன் அந்த சத்தம் ஆதாமுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது என்று சொன்னால் அந்த உலாவுகிற சத்தமே எனக்கு ஒரு பயத்தை உண்டாக்குறது ஏன்னா இப்போ நான் வேறொரு காரியத்தை கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்துவிட்டேன் அவ்வளோதான் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் ஒன்று எனக்குள்ளே வந்துருச்சு அவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை நான் செஞ்சுட்டேன் நான் செஞ்ச ஒன்றை இப்போ எனக்கு அது என்னவா மாறுது ஒரு பயத்தை உண்டாக்குகிறது அப்ப உலாவுகிற தேவனை விட்டு முதலாவது தேவன் விலகவில்லை மனுஷன் விலகினான் இப்போ நான் சொல்றேன் கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுகிறது கர்த்தர் கடைசி வரைக்கும் உங்களை என்னையும் தூக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார் லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம ஆண்டவர மாதிரி நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஆளு மனுஷன் தேவன் உலகத்தில் வேற யாரும் கிடையாது அவர் ஒருத்தர் மட்டும்தான் தாய் தகப்பன் கூட ஒரு இடத்துல விட்டுருவாங்க இதுக்கு மேலே இது உருப்பிடாது அவ்வளோதான் வாய்ப்பு இல்லை சில நேரத்தில் ஒரு ஒரு பேப்பரில் வந்த செய்தி அப்பா வந்து என்ன பண்ணிட்டாரா பையனை பிடிச்சி போலீஸில் கொடுத்துட்டாரா ஏன்னு கேட்டால் அவன் திருத்த மாட்டாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் அப்பாவே கை கழுவிட்டார் முடியாதுன்னு சொல்லி ஆனால் பரம தகப்பன் கை கழுவுறதே இல்லை இப்போ யோசிச்சு பாருங்கள் ஆதாம் பழம் சாப்பிட்டான்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு நல்லா தெரியும் அவருக்கு இருக்குமா சர்வ வல்லமை உள்ள தேவன் தெரியாமல் இருக்குமா வந்து குளிர்ச்சியான வேலையில் ஆதாமே நீ இங்கே இருக்கிறாய் இன்னும் அவர் அவனை தேடுறாரு இன்னும் நம்மை தேடுகிறார் கர்த்தருக்கு இல்லாத எத்தனையோ காரியத்தை நாம் செய்கிறோம் கர்த்தருக்கு விருப்பம் இல்லாததை நாம் செய்கிறோம் சில காரியங்கள் நமக்குள் வருகிறது அது சிந்தனையினாலேயோ செய்கையினாலேயோ அல்லது உபதேசத்தினாலேயோ ஏதோ ஒன்று இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா பழம் சாப்பிட்டாங்கிறது சா பார்க்கறதுக்கு இருக்கோம் ஆனால் ரெண்டு குழந்தையர்களை சொல்லும்பொழுது அவர் வந்து என்ன வார்த்தை சொல்கிறார் பதினோராம் அதிகாரத்தில் ரெண்டு மூணு வசனத்தில் சொல்லும்போது பவுல் சொல்கிறாரு அது உபதேசம்னு சொல்கிறார் எப்படி ஏ வாழ் பழம் சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரி நீங்களும் கிறிஸ்துவை பற்றின உண்மை நின்று உங்கள் இருதயமும் விலகி விடுமோ அதாவது நம்ம என்ன ஏதோ ஒரு விதத்தில் செய்கிறோம் கர்த்தரை விட்டு விலகுன உடனே என்ன ஆகுது நாம் தான் தேவனை விட்டு விலகி ஓடி ஒளிந்து கொள்கிறோம் ஆனால் கர்த்தர் இன்னும் தேடுகிறார் நீ எங்க இருக்கிற அல்ல ஆண்டவரே உங்க சத்தம் இந்த சத்தம் பயத்தை உண்டாக்குது இந்த சத்தம் ஏன் பயத்தை உண்டாக்குது இந்த சத்தத்தோடு கூட நான் ஒரு நாள் நடந்து கொண்டிருந்தவன் இதே சத்தத்தோடு அவன் என்ன பண்ணியிருக்கிறான் ஆண்டவர்கிட்ட நடந்திருக்கிறான் அந்த உலாவுகிற சத்தம் ஒரு நாள் அவனுக்கு எப்படி இருந்தது சந்தோஷமாக இருந்தது ஆலயத்தில் ஆவியானவர் பேசும்போது உங்களுக்கு சில நேரத்தில் இருதயத்தில் குத்தப்படும் சில நேரத்தில் இப்போ நாங்கள் வந்து உங்களை மாதிரி உட்காந்து செய்தி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கூட எங்கள் பாஸ்டர் பேசினார்ன்னு நாங்கள் பார்த்ததே கிடையாது ஆவியானவர் பேசுனார்னு மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம் சபையில் அதனால தான் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு குத்தம் அவர் பேசும்போது குத்தம் ஒரு நாள் கூட பாஸ்டர் ஏதோ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாரோ அப்படின்னு நாங்கள் உணர்ந்ததே கிடையாது எங்களுடையதான ஒரே உணர்வு எங்களோடு கூட ஆவியானவர் பேசுகிறார் யோசித்து பாருங்க அந்த வார்த்தை அந்த கர்த்தனுடைய வார்த்தை எப்பவுமே கிருபை பொருந்தினதாக இருக்குது நம்மக்கிட்ட அன்பாக தான் இருக்குது ஆனால் நமக்கு அது குத்துகிறது இல்லை அதுக்கு காரணம் என்னென்னா நான் தோட்டத்துக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு இருக்கிறேன் விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறேன் எனக்கும் தேவனுக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது ஒரு நாளும் கர்த்தர் என்னை விட்டு விலகவே இல்லை அன்னைக்கு விலகின ஆதாம் அதோட தோட்டத்தை விட்டு வெளியே போயிட்டான் அவ்வளவுதான் நீங்கள் அந்த விலகும் போதே திருப்பி கர்த்தரோட கூட ஒப்புறவாக ட்ரை பண்ணணும் இல்ல ஆண்டவரே அது என்ன ஆச்சு பரவாயில்ல நான் திருப்பி வந்தேன் அதனால்தான் எனக்கு ரொம்ப அந்த ஐம்பத்தோரா சங்கீதம் இருக்கு பாருங்க அதை வந்து டெய்லி ஒரு நாள் படித்தா கூட தப்பு கிடையாது ஐம்பத்தோறாம் சங்கீதத்தை டெய்லி ஒரு நாள் படித்தா கூட தப்பு கிடையாது இவர் இவர் தாவிதை தப்பு பண்ணுறார் பண்ணி முடித்த உடனே அந்த செகண்ட் அவருக்குள்ளே என்ன ஆகுது ஸ்பிரிச்சுவலி ஒரு பிரச்சனை வருது ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம் வருது வந்த உடனே மனுஷன் போய் அதை சரி பண்ணுறாரு பாருங்க எதை சரி பண்ணுறாரு பாருங்கள் என் ராஜ்யத்தை திருப்பி கொடுமுன்னு கேட்கல அவர் புரியுதா என்ன கேட்டார் அவர் உம்முடைய பர்சு தாவி என்னை விட்டு எடுபடாமலும் உன்னுடைய ரட்சன்ய சந்தோஷத்தை என்ன விட்டு திரும்பவும் எனக்கு தாங்க நடுவில் ஒரு கேப் வந்துருச்சுப்பா ஒரு சின்ன கேப் பல நேரத்தில் அந்த கேப்பை நம்ம என்ன ஃபில் பண்ண விரும்புறதில்ல அந்த சந்தோஷத்துக்குள்ள இப்ப பட்சேபாலால் ஒரு சந்தோஷம் இருக்கு கர்த்தரால ஒரு சந்தோஷம் இருக்கு அதுதான் ரட்சன்ய சந்தோஷம் பட்சேபாலால் வர சந்தோஷம் இருக்கு அதுல எந்த மாற்றுக்கருத்துமில்ல இப்ப இந்த சந்தோஷத்திலேயே தாவிது இருந்துட்டு ரட்சணிய சந்தோஷத்தை மறந்துட்டானா அவன் விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டவன் அதுக்கு பின்னாடி வரமாட்டான் அதான் ஆதாம் வர்றவே இல்லை அதுக்கப்புறம் ஆதாம் தேவனுக்கு முன்னாக போனவன் போனவன் தான் சமூகத்துக்கு விலகி இவன் சமூகத்துக்கு விலகுனா அடுத்து இவன் பையன் காயின் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி இவன் சமூகத்தை விட்டு போனா இவன் பையனும் போயிட்டான் கூட திருப்பி வரணும்னு நினைக்கவே இல்லை நீங்க பைபிளை திருப்பி வரணும்னு நினைச்ச ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பழைய பாட்டில் தாவிது மட்டும்தான் உங்களுடைய ரச்சனைய சந்தோஷத்தை என்ன விட்டு எடுக்காமல் நான் எனக்கு ஆண்டோர் சொல்லிக் கொடுத்தது நான் இப்போ இருக்கிற எல்லாருக்கும் சொல்வேன் என் மெசேஜில் சொல்வேன் யார் வந்து எதுல நடந்தாலும் சொல்வேன் இங்கே நீங்கள் இங்கே யாருமே விழாதவங்கன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது ஏசுநாதர் ஒருத்தரை தவிர அத்தனை பேரும் ஏதோ ஒரு இடத்தில் தடுக்கி விழுந்தவர்கள் தான் இங்கே செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்கன்னு யாருமே கிடையாது அந்த செகண்ட் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா அவர் விலகலை அவர் உலாவுகிறவர் தான் இருக்கிறார் நம்ம தான் ஓடி போய் விருச்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார் திருப்பி அவர்கிட்ட வந்துட்டா செகண்ட் சான்ஸ் உண்டு திருப்பி அதுக்குள்ளே வந்துட்டோம்னா செகண்ட் சான்ஸ் உண்டு இல்லைனா விருட்சங்களுக்கு பின்னாடி போயிட்டேன் அப்படியே தோட்டத்துக்கு அந்த மரத்துக்கு பின்னாடி போனவன் அடுத்து தோட்டத்தை விட்டு போயிட்டான் அப்படியே போனவன் தான் திருப்பி வரவே இல்லை பாருங்க கடைசி வரைக்கும் இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை ஆண்டவர் உங்களை என்னையும் என்ன விரும்புகிறாருன்னா கையை பிடிச்சிக்கிட்டு தேவன் உள்ளாக விரும்புகிறார் அன்னைக்கு ஓடி போனவன் தான் மனுஷன் அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன செய்யல கர்த்தர்கிட்ட அவன் வரவே இல்லை இப்படி முதலாவது தேவன் நம்மோடு கூட வரும் வரும்பொழுது நாம் விலகி ஓடுகிறோம் ஆண்டவர் சரி பண்ண விரும்புகிறார் கூப்பிடுறார் வா அதமே நீ எங்கே இருக்க அவர் அர்த்தம் ஒருத்தரை கூப்பிடுறோன்னா என்ன அர்த்தம் திருப்பி வான் அர்த்தம் இப்போ அதாமே நீ எங்கே இருக்கிறன்னு அர்த்தம் வான் அர்த்தம் அதுக்கு பேர் எங்கே இருக்க ஆண்டவர் கூப்பிடுறாரு இப்போ பாருங்க நீங்கள் ஒருத்தரை வீட்டில் கூப்பிட்றீங்க உங்கள் பிள்ளைய இருந்து ஆ ஆனு சவுண்டு கொடுத்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க என்ன அங்கே இருந்துக்கிட்டே சவுண்டு கொடுக்குற என்ன அங்கேருந்தே சவுண்டு கொடுத்துட்டுருக்குற வந்து என்னான்னு கேளு அந்த அப்படிம்புடைய நோக்கம் என்ன திருப்பி வான்னு சொல்கிற அர்த்தம் அதைத்தான் இவரும் சொல்கிறார் அதாமே நீ எங்கேரு அன்றா திருப்பி அவர் அதை பில்டப் பண்ண விரும்புகிறார் திருப்பி கட்ட விரும்புகிறார் ஆனால் ஒளிந்தவன் ஒளிந்து கொட்டான் கர்த்தர் இப்போ நமக்கும் அதை தான் சொல்கிறார் உன்னோடு கூட நான் உலாவ விரும்புகிறேன் இங்கே விஹாவ நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய வீழ்ச்சி இருக்குது கர்த்தருக்கு நமக்கு நடுவில் அப்போ போது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது ஆனால் தாவிதை போல ஆதாம் போய் ஓடி ஒழிகிறவர்கள் அல்ல தாவிதை போல ஆண்டவரே மீண்டும் என்னை புதுப்பியும் பர்சுத்தாவியை என்னை விட்டு எடுக்காமலும் உடைய ரட்சண்ய சந்தோஷத்தை எனக்குள் தாங்க இதுதான் நாம் மீண்டும் ஒப்புரவாகிற அனுபவம்